ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech Shankar. இந்த பதிவு பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் ஒருத்தருக்கு வந்து இந்த துர்க்கை அம்மன் படம் வந்து வரைஞ்சிருக்கோம். இந்த துர்க்கை அம்மன் படத்தோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18க்கு 14 இதோட சைஸு. இதில் 8 கை, இந்த புலி மேலே உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி படம் தான் வரைஞ்சிருக்கும். இந்த படத்தை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது இது டிராயிங் மட்டும் காட்டியிருக்கேன். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டி கட்டினதையும் காட்டியிருக்கேன். எப்படி இருக்குது இந்த படம், நம்ம போடுற படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிடுவேன் நம்ம படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் நிறைகள் எதுவும் இருந்தால் கூட சொல்லுங்கள், திருத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தட்டியில் கட்டி வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட பாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பாட்டம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 6 பாட்டம் வருது. 6 3 6 8 பாட்டம் கிட்ட வருது. 8 பாட்டமும் கஸ்டமர் கேட்ட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 6, ஒரு பாட்டம் வந்து 6க்கு 6 சைஸ் அல்லது 5க்கு 6 இது போல் பாட்டம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் 6 பாட்டம் வந்து 8 பாட்டம் வந்திருக்கு. இதே இது நம்ம சாய்ஸில் போட்டிருந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாட்டம் குறைஞ்சிருக்கும், தட்டி கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கும். ஆனால் நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. பாட்டம் அதிகமாக ஆக போகுது என்ன செய்யணும்னா உங்களுக்கு அந்த 2 பாட்டம் சேர்க்குற இடத்துல ஒரு கட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெருசாக தெரியாது. பக்கத்துலேருந்து பார்த்தா தான் அந்த கட்டு போல் தெரியும். தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியாது. படம் உண்மையிலே சூப்பராக இருக்குது எனக்கு. ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. கஸ்டமராகிய உங்களுக்கு இந்த படத்தோட அருமை பெருமைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நிறையா தட்டியெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க நண்பர்கள். அதனால உங்களுக்கு நம்மளோட போடுற படம் வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிடலாம். ஏன்னா நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன குறை நிறைகள் சொன்னால் தான் நான் அடுத்த அளவுக்கு அப்டேட் ஆக முடியும். அப்டேட் ஆக முடியும்னா அதாவது இந்த படத்தில் ஏதாவது குறை நிறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் திருத்தி இன்னும் மேம்படுத்தி படம் இன்னும் தெளிவாக நல்லா அழகாக போடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் என் படம் நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்காக சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனையை அடுத்த டைம் இல்லாமல் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அதனால தான் இதில் ஏதாவது படத்தில் குறை நிறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த படத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரில. அது மட்டும் இல்லை, இப்போது நடந்திருக்க வேலை பூராமே நம்ம பெங்களூர் கஸ்டமருக்கு தான் போயிட்டுருக்கு, கர்நாடகா கஸ்டமருக்கு தான் போயிட்டுருக்கு. இப்போது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே சீசன் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு, மைக் செட் சீசனு. ஆனால் அவங்களுக்கு பெங்களூர்காரங்களுக்கு கர்நாடகாக்காரங்களுக்கு இப்போ தான் அவங்க அதிகமாக தட்டி இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. முக்கியமாக அவங்களுக்கு தட்டி அதிகமாக போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தட்டி, அப்புறம் ராமர் லக்ஷ்மணர், அப்புறம் சிவன் பார்வதி, இந்த தட்டி வந்து அவங்க அதிகமாக விரும்புவாங்க.
அவங்களுக்கு தான் இப்போ கர்நாடகா கஸ்டமருக்கு தான் தட்டி வேலை அதிகமாக நடந்துகிட்ருக்கு. ஓகே, மற்றபடி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே சந்திப்போம். இதுக்கு முன்னாடி ஆம்பிள் பேர் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் வேலை பிஸி, அதனால் அடுத்தடுத்து ஆம்பிள் பேர் வீடியோவும் போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, அதனால் போடலை. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஆம்பிள் பேர் வீடியோ வந்து பண்ணுறேன், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. உங்களோட கருத்தை எதிர்பார்த்து என்றும் அன்புடன் காத்திருக்கும் s tech Shankar. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.